தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பாடல் இருபத்தி நான்கு. நம்முடைய பதில்: வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையனவே. நிலவுக்கும் அதில் வாழ்வும் அவருக்கே சொந்தம். பல்லவி.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
ஏனெனில் ஆண்டவரே கடல் மீது அதன் அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதனை நிலைநாட்டியவரும் அவரே. பல்லவி.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோப்பின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. பல்லவி.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். பல்லவி.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் பரம தந்தையே, உமது மக்களாகிய நாங்கள் உம்மை போற்றி புகழ இங்கு கூடியிருக்கிறோம். உமது திருப்பெயரால் உமது அடியார்கள் நிறுவி இருக்கும் இந்த ஆலய முகப்பு வாயிலை நீர் புனிதப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை மன்றாடுகிறோம். இந்த வாயிலின் வழியாக உள்ளே செல்வோரும் வெளியே வருவோரும் அன்னையின் அருளில் வேண்டுதலால் தங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்வார்களாக. நானே வாயில், என் வழியாய் நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த வாயிலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்போதும் இருந்து இந்த வாயிலை ஆசீர்வதித்து புனிதப்படுத்த அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
பின்வரும் மன்றாட்டுகளுக்கு ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று பதில் சொல்வோம்.
இறைவா, உமது திருப்பெயரால் எழுப்பப்பட்டிருக்கும் இக்கட்டடத்திற்கு நீர் என்றும் துணையாய் இருந்து தீமையிலிருந்து பாதுகாத்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, இன்று உமது அருளால் நாங்கள் ஆரம்பிக்கும் ஆரம்பித்து முடித்த இந்த பணியை தொடர்ந்து மக்கள் இதிலே உள்ளே செல்ல வரவும் ஆசிரியர் தரும்படியாக இறைவா மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, இவ்வுலகில் உருவாகும் இந்த எழில் கட்டடத்தை இதை கட்டுவோர், காண்போர், இதில் வாழ்வோர் அனைவரிடத்திலும் மறு உலக வீட்டின் நினைவை உருவாக்க இறைவாமை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. சிஎம் தந்தையே, எங்கள் முன் இந்த ஆலய நுழைவாயிலை நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே செல்பவரும் வெளியே வருபவரும் உமது திருமகனின் அன்பு, அமைதி, நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்ட பெறுவதோடு அன்னையினுடைய வேண்டுதலால் தங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து அருளையும் பெற்றுக்கொள்வார்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த ஆலய நுழைவாயிலுக்கு ஆசி வழங்கி புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற
எங்கள் வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள்.
பழத்திலும் சுவையாய், இனிதிலும் இனிமையாய், என்றென்றும் இளமையாய், அறிவின் இலக்கணமாய், மாங்கனி நகரமாம் சேலை மறைமாவட்டத்திலிருந்து வருகை புரிந்த ஆயர் மேதகு அவர் ஆயர் அவர்களுக்கு பங்கு தந்தை பங்கு மக்களின் சார்பாக மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்தல்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருட்பணியாளர்களே, பங்கு தந்தை அவர்களே, இன்னும் துறவியரே, இந்த வட்டாரத்திலிருந்து சந்தன ஆரோக்கிய மாதாவின் இந்த திருவிழாவுக்காக வந்திருக்கின்ற பெரியோர்களே, குழந்தைகளே, உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொள்ள நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய குருத்துவ பணியினுடைய தொடக்க காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது எண்பது ஆண்டுகளிலே நான் குருவாக ஆக்கப்பட்டு சேலம் மறைமாவட்டத்திலே ஊர் ஊராக சென்று எல்லா மக்களுக்கும் நாடகம் மூலமாகவும் இன்னும் தெருவோர நிகழ்வுகள் மூலமாகவும் படக்காட்சிகள் மூலமாகவும் நற்செய்தி அறிவிக்கின்ற அந்த பணியை செய்து கொண்டிருந்த காலத்திலே இந்த கொள்ளைகால் வட்டாரத்தில், அதுவும் மாற்றலியை மையமாக கொண்ட இந்த பகுதியிலே ஒரு பதினைந்து நாட்கள் தங்கியிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்துக்கு சென்று அந்த மக்களை எல்லாம் சந்தித்து மாலை நேரத்திலே அந்த அவர்களுடைய ஒரு பொது இடத்திலே திடீரென்று ஒரு மேடை அமைத்து ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியின் நிகழ்ச்சிகளை எல்லாம் நாடகங்களாகவும் இன்னும் மட்டும் வில்லுப்பாட்டு, நடன நிகழ்ச்சிகள், பிறகு படக்காட்சி என்றெல்லாம் நடத்திய அந்த நினைவு எனக்கு இப்போது வருகின்றது. அப்போது நான் சந்தித்த ஒரு சிலர் மட்டுமே இப்போது இருக்கிறார்கள் பெரியவர்கள், மற்றவர்களெல்லாம் புதியவர்களாக இருக்கிறீர்கள். எனவே இந்த இடத்திற்கு இன்று வந்து இந்த வட்டாரத்தினுடைய இந்த மக்களை நீங்கள் நான் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் பங்கு தந்தைக்கு நன்றி கூறுகிறேன். அதே போல இந்த சந்தனபாளையம் பங்கிலிருந்து அருட்தந்தை ஆர் பிரான்சிஸ் அவர்கள் சேலம் மறை மாவட்டத்தினுடைய குருவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே அவரது தாய் பங்காகிய இந்த சந்தனபாளையத்துக்கு வருவதிலே எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. எனவே இந்த நல்ல நாளிலே உங்களுடைய இந்த பக்தி முயற்சிகளை ஏதோ தேவை தேர் திருவிழா திருப்பலி என்று மட்டுமில்லாமல் உணர்வு பூர்வமாக வழிபாடுகளிலே கலந்து கொண்டு எல்லாரும் ஜெபங்களை சொல்லி எல்லாரும் பாடல்களிலே கலந்து கொண்டு நீங்கள் பங்கேற்பது மிக மிக நல்லது. தந்தை சந்தியாக அவரிடத்தில் நான் பேசிக்கொண்டிருந்தேன். இப்போது இதே போல தமிழிலே ஜெபம் சொல்வது, பாடல் பாடுவதெல்லாம் இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும் என்று அவரும் சொன்னார். அதுதான் இப்போது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம படிக்கிற பிள்ளைகள்லாம் தமிழ் படிப்பதில்லை. எனவே காலத்திற்கும் இடத்துக்கும் ஏற்றபடி சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வது ஒரு வகையிலே அவசியம் என்றாலும் நம்முடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடும் சரி வீட்டிலும் சரி அந்த ஒரு கலாச்சாரத்தை வளர்ப்பது. ஏனென்றால் தமிழர்கள் என்று பிறந்து அந்த பாரம்பரியத்திலே வருகின்ற போது அந்த கலாச்சாரத்தை வளர்ப்பது என்பது நமக்கு மிகவும் தேவையானது. அந்த கலாச்சாரத்தை வெளிப்படுத்துவதான் இது போன்ற இந்த விழாக்கள் எல்லாம். எனவே நீங்கள் இன்னும் பல விழாக்களை கொண்டாடி உங்களையே நீங்கள் நம்பிக்கையிலும் கடவுளுடைய அன்பிலும் பக்தியிலும் கட்டி எழுப்பி வளமோடு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் மீண்டும் வாழ்த்தி ஆசீரளித்து இறைவன் உங்களுக்கு அருளாசி பொழிய தொடர்ந்து உங்களுக்கு ஜெபிக்கிறேன் என்று கூறி முடிக்கிறேன். இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே. இறைவழி நின்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே தாயே, சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே. வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே. வரங்களை பொழியும் வான்மழையே, வருமுன் காத்திட வருபவளே. வரங்களை பொழியும் வான்மழையே, வருமுன் காத்திட வருபவளே. மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே. இறை வழி நின்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே, தாயே சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.